மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் சித்திரை திருவிழா கொடியேற்றம் வேதமந்திரங்கள் முழங்க வெகு விமர்சையாக நடைபெற்றது. முதல் நாளான இன்று மீனாட்சியம்மன் சன்னதிக்கு முன்னால் உள்ள தங்கக் கொடி மரம் வண்ண வண்ண மலர் அலங்கரிக்கப்பட்டு சிவாசாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க 10 மணி 35 நிமிடங்கள் மணி முதல் காலை 10 மணி 59 நிமிடங்கள் மணிக்குள்ளாக மிதுன லக்னத்தில் கொடிமரத்தில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திர முழங்க தங்கக் கொடி மரத்தில் கொடியினை ஏற்றி திருவிழா தொடங்கியது. முன்னதாக மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் தங்கக்கொடி மரம் முன்பாக எழுந்தருளி சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். கொடியேற்றத்தின் பொழுது பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் கோஷம் எழுப்பினர். மீனாட்சியம்மன் கோயிலில் சித்திரை திருவிழா இன்று துவங்கி மே 10ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. தங்க ரிஷப வாகனம், வெள்ளி ரிஷப வாகனம், தங்கப்பல்லாக்கு, வெள்ளி சிம்ம வாகனம், காமதேனு வாகனம், தங்க குதிரை வாகனம், தங்க பல்லாக்கு என பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலாவாக மாசி வீதிகளில் வலம் வர உள்ளனர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.